கூலி படத்தின் முதல் சிங்கிளான Chikitu பாடல் இன்று வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று ரிலீஸாகியிருக்கிறது. ரஜினியின் நடிப்பில் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் கலவையான விமர்சனத்தையே பெற்றது. ஞானவேல் இயக்கியிருந்த அப்படம் பெரிய ஹிட்டாகும் என்று இருந்த எதிர்பார்ப்பு எல்லாம் தவிடு பொடியானது. இந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்தபோதே லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார் ரஜினி. கமலை வைத்து விக்ரம் படத்தை இயக்கி ஹிட் கொடுத்தபோதே அவருடன் ரஜினி பணியாற்ற வேண்டும் என்று விருப்பப்பட்டார். இப்படத்தில் ரஜினியுடன் சத்யராஜ், அமீர் கான், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். அனிருத் இசையமைத்திருக்கிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரமாண்ட பொருட்செலவில் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. ஏற்கனவே ரஜினியை வைத்து அந்த நிறுவனம் தயாரித்த ஜெயிலர் திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படமும் அதே ரிசல்ட்டை பெறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கிடையே லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய முதல் படமான மாநகரம் தொடங்கி விக்ரம் வரை ஹிட்டாகவே கொடுத்து வந்தார். ஆனால் அவர் கடைசியாக இயக்கிய லியோ திரைப்படம் மோசமான விமர்சனத்தை பெற்றது. குறிப்பாக பிளாஷ்பேக் போர்ஷனை எல்லாம் கலாய்த்து தள்ளினார்கள் ரசிகர்கள். எனவே கூலி திரைப்படத்தின் மூலம் தான் சந்தித்த விமர்சனத்துக்கு சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார் லோகி. இன்று பாடலின் வீடியோ வெளியாகியிருக்கிறது. டே நவுர்ரா டேய் தேவா வரான் என தொடங்கும் பாடல் வீடியோவின் தொடக்கமே டி. ராஜேந்தர் தனது டிரேட் மார்க் ஸ்டெப்பை போட்டபடி தோன்றுகிறார். அவரை தொடர்ந்து அனிருத்தும் நடனம் ஆடியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து படத்தில் ரஜினி ஆடும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த பாடல் இப்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியிருக்கிறது.